ஒவ்வொரு காலத்திலும் சந்தையில் பல வகையான பழங்கள் வந்த வண்ணம் இருக்கும். அப்படி தற்போது நாம் பார்ப்பதுதான் கூடையில் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும் சீத்தாப்பழங்கள். அனைத்து இடங்களிலும் காணப்படும் இந்த சதைப்பற்றுள்ள பழம் எங்குமே கொட்டி கிடக்கும். விட்டமின் சி போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் வளமாக உள்ள பழம்தான் சீத்தாப்பழம். இவ்வகை ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளதால் உடலில் உள்ள ஃப்ரீ ரேடிக்கல் நீக்கும். இதுபோக உங்களை ஆரோக்கியமாகவும் கட்டுக்கோப்பாகவும் வைத்துக்கொள்ள தேவையான அதிமுக்கிய ஊட்டச்சத்துக்களான கால்சியம், மெக்னீசியம், இரும்பு, நியாசின் மற்றும் பொட்டாசியமும் இதில் அடங்கியுள்ளது. இந்த சீத்தாப்பழத்தை சாப்பிடுவதால நம்ம உடல்ல என்னென்ன ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்கும்னு இந்த வீடியோக்குள்ள பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வர. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவது நோய் எதிர்ப்பு சக்தி. சீத்தாப்பழம் உடலுக்கு தேவையான விட்டமின் சி உட்கொள்ளலில் எண்பது சதவீதம் பூர்த்தி செய்கிறது. மேலும் இதிலுள்ள அத்தியாவசிய விட்டமின் வெள்ளை இரத்த அணுக்களை அதிகரித்து நோய் தொற்றுக்கள் மற்றும் வைரஸ்களை எதிர்த்து போராட உதவுகிறது. இரண்டாவது சர்க்கரை வியாதி. சீத்தாப்பழத்தில் தோராயமாக நாற்பது முதல் ஐம்பது வரை ஜிஐ உள்ளது. இது இரத்தத்தில் சர்க்கரையை மெதுவாக வெளியிடுகிறது. இதனால் சீத்தாப்பழத்தை சாப்பிட்ட பிறகு இரத்தத்தில் சர்க்கரை அளவு உயர்வதை தடுக்க உதவுகிறது. மூன்றாவது இதயத்திற்கு நல்லது. சீத்தாப்பழத்தில் அதிக அளவில் மெக்னீசியம் உள்ளது. இது இரத்த அழுத்தத்தை குறைத்து உங்கள் இதயத்தை பாதுகாக்கிறது. மேலும் இதிலுள்ள நார்ச்சத்து கொழுப்பின் அளவை குறைத்து இரத்த சர்க்கரையை ஒழுங்குபடுத்துவதுடன் செரிமானத்திற்கும் உதவுகிறது. நான்காவது புற்றுநோய் எதிர்ப்பு. சீத்தாப்பழத்தில் உள்ள கேடசின், எபிகாடசின் மற்றும் எபிகல்லோகேடசின் உள்ள பிளவனாய்டுகள் புற்றுநோய்க்கு காரணமான உயிரணு வளர்ச்சியை தடுக்கின்றது. ஐந்தாவது செரிமானத்தை ஊக்குவிக்கும். சீத்தாப்பழத்தில் நார்ச்சத்து நிறைந்துள்ளது. இந்த நார்ச்சத்து உணவை திறமையாக உடைத்து அதிலுள்ள ஊட்டச்சத்துக்களை திறம்பட உறிஞ்சுகிறது. ஆறாவது கண்ணுக்கு நல்லது. சீத்தாப்பழத்தில் உள்ள விட்டமின் ஏ கண் பார்வையை மேம்படுத்த உதவுகிறது. மேலும் இது மாலைக்கண் வியாதி மற்றும் ஜெரோப்தால்மியாவை தடுக்கிறது. மேலும் ஆக்சிஜனேற்ற மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் கண்புரை, வயது தொடர்பான மற்றொரு பொதுவான கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் எதிராக போராடுகிறது. ஏழாவது உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்கும். இந்த சுவையான பழத்தில் பொட்டாசியம் நிரம்பி உள்ளது. இது இரத்த அழுத்தத்தை குறைக்கும் திறன் கொண்டதாகும். ஒரு சீத்தாப்பழம் நம் உடலுக்கு தேவையான பொட்டாசியம் உட்கொள்ளலில் கிட்டத்தட்ட பத்து சதவீதம் பூர்த்தி செய்கிறது. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதுங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதுங்க.